குடிநீர் பிரச்சனை சம்பந்தமான ஆய்வுக் கூட்டத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் இன்று சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் நானும் மற்றும் உள்ளாட்சித்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை, குடிநீர் வழங்கல் துறை மற்றும் மின்சாரத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. ஆக கிராமப் பகுதிகளில் நிலத்தடி நீர் மட்டம் மிகவும் குறைந்த காரணங்களால் குடிநீர் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அந்த குடிநீர் பிரச்சனையை எப்படி கையாளுவது, பொதுமக்களுக்கு தேவையான பாதுகாக்கப்பட்ட குடிநீரை வழங்குவது சம்பந்தமான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 2 நகராட்சிகள், கரூர் நகராட்சி, குளித்தலை நகராட்சிகளுக்கு போதிய குடிநீர் வசதி செய்யப்பட்டிருக்கிறது. மாண்பு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்ட 3 திட்டங்கள் 68.40 கோடி ரூபாய், 40 லட்சம் ரூபாய்க்கும் இப்பொழுது அதற்கு தேவையான கூடுதல் நிதியாக 9.23 லட்சம் ரூபாய், ஆக மொத்தம் 77 கோடி 63 லட்சம் ரூபாய்க்கான திட்டங்கள் 90% பணிகள் முடிவுற்றிருக்கின்றன. கரூர் நகராட்சியில் 5 மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் பணிகள் முடிவுறாமல் பாதியிலே இருந்தது. அதையெல்லாம் பணிகள் முடிவுறக்கூடிய நிலையில் இருக்கிறது. காவேரி ஆற்றிலிருந்து மெயின் சம்பு வரை தண்ணீர் பம்ப் ஆகிறது. அந்த விநியோகத்தில் இருக்கக்கூடிய சில குறைபாடுகளை நிவர்த்தி செய்கின்றதற்காக சுமார் 15 கோடி ரூபாயை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். இருக்கக்கூடிய நகராட்சியில் இருக்கக்கூடிய 62,500 இணைப்புகளும் புதுப்பிக்கப்பட்டு ஃப்ளோ கண்ட்ரோல் வால்வு வைத்து சீரான குடிநீர் பொதுமக்களுக்கு தினந்தோறும் வழங்குவதற்குண்டான நடவடிக்கைகளை மாண்புமிகு இதய புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசு மேற்கொண்டிருக்கிறது. அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த பணிகள் முடியும் பொழுது எல்லோருக்கும் சீரான குடிநீர் கிடைக்கும், தினந்தோறும் குடிநீர் கிடைக்கின்ற வகையில் அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதனால் நகராட்சியில் குடிநீர் பிரச்சனை இல்லை. அந்த அளவிற்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்குண்டான ஆய்வுக் கூட்டத்தில் சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் குளித்தலை நகராட்சியில் குடிநீர் பிரச்சனை இல்லை. இருக்கக்கூடிய 11 பேரூராட்சிகளில் முறையான குடிநீர் விநியோகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மற்ற இருக்கக்கூடிய 8 ஊராட்சி ஒன்றியங்களில் கிராமப்புறங்களில் குடிநீர் வடிகால் வாரியத்தின் மூலமாக வழங்கப்பட வேண்டிய குடிநீர் சரியாக கடைசி வரை செல்வதில்லை என்ற குறைபாடுகள் இருக்கின்றன. அந்த குறைபாடுகளை எல்லாம் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவரிடத்தில் எடுத்து சொன்ன உடனேயே அதற்காக அதை மறுசீரமைப்பதற்காக 28.4 கோடி ரூபாய்க்கு திட்ட அறிக்கைகள் தயாரிக்கப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அது வந்த உடனேயே கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 14 குடிநீர் திட்டங்கள் புதுப்பிக்கப்பட்டு தேவையான இடங்களில் குழாய்களெல்லாம் மாற்றி அமைத்து மின் மோட்டார்கள் மாற்றி அமைத்து அதை சீர் செய்யப்படும். அப்படி சீர் செய்யும் பொழுது முறையான குடிநீர் விநியோகம் ஏற்படுத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தாந்தோணி ஒன்றியத்திற்கு இப்பொழுது மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் 274 சிறு கிராமங்களுக்கு 80.40 லட்சம் ரூபாய், 80 கோடியே 40 லட்சம் ரூபாய் நிதிகளை ஒதுக்கி டெண்டர் விடப்பட்டு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு வருடத்தில் இந்த பணிகள் முடிவுற்று தாந்தோணியில் இருக்கக்கூடிய 274 ஊராட்சிகளுக்கு குக்கிராமங்களுக்கு குடிநீர் திட்டம் நிறைவேற்றப்பட்டு முறையான பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படும். அதே போல 2 ஆண்டுகளுக்கு முன்னர் தொடங்கப்பட்ட 253 குக்கிராமங்களுக்கு குளித்தலை, தோகமலை ஒன்றியங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த கிராமங்களுக்கு சுமார் 52.75 கோடி ரூபாய் செலவில் அந்த திட்டம் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. 80% பணிகள் முடிவுற்றிருக்கின்றன. இன்னும் ஒரு சில மாதங்களில் அந்த பணிகள் முடிவுற்று அந்த திட்டம் மக்களுடைய பயன்பாட்டிற்கு ஒப்படைக்கப்பட இருக்கின்றன. அதேபோல மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் அரவக்குறிச்சி தொகுதிக்கு உட்பட்ட பரமத்தி ஒன்றியம், அரவக்குறிச்சி ஒன்றியம் உட்பட 2 ஒன்றியங்களுக்கு உட்பட்ட அனைத்து குக்கிராமங்களுக்கும் 250 கோடி ரூபாய் செலவில் புதிய காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் அறிவிக்கப்பட்டு சென்ற நிதிநிலை அறிக்கையில் அதற்குண்டான நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. மிக விரைவில் அரசாணைகள் வெளியிடப்பட்டு அந்த பணிகள் தொடங்கப்படும். அப்படி அந்த பணிகளெல்லாம் முடிவுடும் பொழுது கரூர் மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் இன்று ஆழ்குழாய் கிணறுகள் அமைக்கும் பொழுது சுமார் 1200 அடி ஆழ்குழாய் கிணறு அமைத்தால் கூட தண்ணீர் வருவதில்லை. எனவே குடிநீர் வடிகால் வாரியத்திற்கு 63.75 லட்சம் ரூபாய் நிதிகளை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். டேங்கர் லாரிகளில் அந்த கிராமங்களுக்கு பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர் வழங்குவதற்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஊராட்சி பொதுநிதியிலிருந்து, யூனியன் பொதுநிதியிலும் மற்றும் ஊராட்சி பொதுநிதியிலிருந்து குடிநீர் வசதி இல்லாத கிராமங்களுக்கு டேங்கர் லாரிகளில் அந்த குடிநீர் விநியோகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே கரூர் மாவட்டத்தில் அனைத்து மக்களுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் விநியோகிக்கின்ற பணிகளை மாண்புமிகு அம்மாவுடைய அரசு, மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சருடைய உத்தரவுக்கிணங்க முறைப்படி செய்து கொண்டிருக்கிறோம்.
வந்து குவான்டிட்டி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிடுறோம் சார் முறைப்படி. இப்போ டிஸ்ட்ரிபியூஷனில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது
அப்படிதான் சொல்றீங்க. பேரூராட்சி எப்படி சொல்றீங்க? வாட்டர் பேரூராட்சி கேட்டீங்கன்னா டெய்லி கொடுக்கலாம்பாங்க. பேரூராட்சிக்கு இப்போ 1000 போகாது. கரெக்டாக சொல்லுங்க. டெய்லி கொடுக்குற வாட்டர் என்ன, அப்புறம் ஒரு நாள் ஒரு நாள் கொடுக்குற வாட்டர்
சார். இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாம் நம்ம தான் பார்க்குறோம் சார்.
சரி.
நம்ம அலோகேஷன் தான் நம்ம தான் கொடுக்குறோம்.
ஆ
அவங்க அந்த பம்பிங் மட்டும் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க சார். 1800 பக்கம் போட்டோம் சார்.
சரி.
இப்போ ஒரு சிலர் வந்து இப்போ பழைய கனெக்ஷனை அடைக்கக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் அப்ஜெக்ஷன்
இல்லை, அதெல்லாம் நீங்கள் பாட்டுக்கு அடைக்கூடாதுன்னு சொன்னா விட்டுருவீங்களா?
3 ஹவர்ஸ் ஓடுது சார்.
இல்லைப்பா, 23 ஹவர்ஸ் ஓடுதுன்னா ஆல்ரெடி புது ஸ்கீம். அது புது ஸ்கீமில் பாப்புலேஷனை கால்குலேட் பண்ணி தான் போட்டுருக்குறோம். பட் அது குஷன் கொடுத்துருப்பாங்க கொஞ்சமாவது. தண்ணி கொடுக்குறோம். ஏன்னா அவங்களுக்கு குவான்டிட்டி கம்மியாக வரும், சரிங்களா? மற்றது மாதிரியே கொடுத்தீங்கன்னா சரியாக வராது. அதனால அதை எவ்வளோ மொத்த கனெக்ஷன் எவ்வளோங்க?
சார் ஒரு டீம் ஒரு நாளைக்கு வந்து 100 கனெக்ஷன் பக்கம் போடுறாங்க சார்.
சரிங்க.
ஆறு டீம்னா 500 கனெக்ஷன் மேக்ஸிமம். பழைய இதை பழசு கொடுங்க, பழசு அடைக்காதீங்கிறாங்க. ஆனால் ஃப்ளோ மீட்டர் வைக்க வாடி தண்ணி ஈவனாக வருதுங்க. அவங்களுக்கு டைமிங்கும் நம்ம இப்போ.
சோர்ஸை நம்பி தான் மற்ற சோர்ஸ் எல்லாமே ஃபெயிலியர். 1000 அடி போட்டாலும் சரி தண்ணி இருக்கிறதில்ல. அதனால் அதை மழை வராமல் எல்லாம் அதை நம்பி பிரயோஜனம் இல்லை. இப்போ முனிசிபாலிட்டி மட்டும் முடிச்சுங்க பேசிக்குவோம். நீங்கள் மொத்தம் எத்தனை வார்டுங்க டெய்லி கொடுக்குற சொன்னார்?
போதும் சார்.
இந்த லிஸ்ட்டு கொடுத்துங்க, நாளைக்கு ஆள் போட்டு.